குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். இப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. 18/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல், அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி முதல் 17/3/2026 பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள், பங்குனி 3ஆம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். கடமையில் கண்ணாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த என் அன்பு உறவுகளான mesham, இடைஞ்சல்கள், இடர்பாடுகள் இவையெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு குருவால் மாற்றப்பட போகுது. நம்ம ஏதாவது ஒரு இடைஞ்சல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு இடர்பாடில் சிக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதை எப்படி சுவாமி நான் வெளியில் வரப்போகிறேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷத்திற்கு இந்த குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். 18 நவம்பர் 2025 உங்களுடைய ஜாதகப்படி மேஷ ராசிக்கு வக்கரகதி அடைகிறதுனால நிர்பந்தமாக சில நல்லது நடக்க போகுது. நிர்பந்தம் கொடுக்கணும். அப்ப அந்த இடைஞ்சல்கள் விலகணும். ஏதாவது தப்பாக நான் ஷேரில் பணத்தை போட்டுட்டேன், ட்ரேடிங்கில் பணத்தை போட்டுட்டேன், எனக்கு லாஸ் ஆகிற மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா don't feel, கண்டிப்பாக லாஸ் ஆகாது. அது மாதிரி தப்பாக ஒரு பூமியை வாங்கிட்டேன், இடத்த வாங்கிட்டேன், நான் இருந்த காசை கோல்டில் போட்டுட்டேன், டக்குன்னு தங்கம் விலை சரிந்து கொண்டு வருகிறது அப்படின்னு திங்க் பண்ணிங்கன்னா don't feel. இதோடைய அற்புதம்தான் இந்த பங்குனி 3க்குள்ள நீங்கள் நடந்த விஷயத்திற்கு நல்லது நடக்க போகுது. இதையும் இந்த குரு உங்களுக்கு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம லைஃப்பில் நமக்கு நடந்த விஷயம் நன்மையை கொடுக்குது. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கிட்டோம் அப்படின்னு, ஒரு நட்பு, ஒரு அன்புல சிக்கிட்டோம் சார், இந்த அன்பு எனக்கு இவ்வளோ தூரம் நான் உள்ளே போகவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னா இந்த அன்பினால் வரக்கூடிய நன்மையும் நல்லதாக இருக்க போகுது. மிகப்பெரிய ஒரு உதவியே இந்த அன்பு தரப்போகுது. நம்ம சிக்கலை, இந்த குரு வக்கரம் அடைகிறதுனால கெட்டது நன்மையாக மாறப்போகுது. ஒருத்தன் கெட்டது பண்ணுறதுக்கு வந்திருக்கிறான், மேஷத்தை அழிக்கணுன்னே ஒருத்தன் வந்திருக்கிறான், இடைஞ்சல் கொடுக்குறான், பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய பிரச்சனையாக இருக்கிறான், நம்ம முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறான். நம்ம பிஸ்னஸில் ஒருத்தன் வந்து உங்களை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறான். இப்போ இந்த குரு வக்கரமாக இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு எண்ணம் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவன் வீழ்ந்துட்டான் அவன் நினைப்பான். இதுதான் நம்மளுடைய லைஃப். இந்த குரு வக்கரமாகிறதுனால என்ன ஆகுது, அவனுடைய திங்கிங்கில் நாம் ஏதோ இழந்துட்டோம், வீழ்ந்துட்டோம், கெட்டு போயிட்டான் அப்படின்னு எதிராளி இப்போ திங்க் பண்ணுவான். இங்கே ஆனால் ஒன்றுமே நடக்கலை. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவன் சைலண்ட் ஆக போகிறான். ஸோ இப்போ இந்த நேரத்தில் உங்கள் பக்கத்து வீட்டு சண்டை, அடுத்த வீட்டு சண்டை, உங்கள் உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள், உங்களை யாராவது தொழில் நிமித்தமாக உங்களோட டெவலப்மெண்ட்டை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே தவிடுபடியாகி உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் எதிரிகள் இல்லாமல் தனக்கு தோன்றதை அழகாக நடத்தக்கூடிய அற்புதமான நேரம் மேஷத்திற்கு ஆரம்பம். நீங்கள் நினைக்கிறத இப்போ நடத்தலாம். இதுவரை இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயந்துருக்கலாம், இப்படி ஆயிருமோ, இவன் நமக்கு பிரச்சனை கொடுத்துருவானோ, நம்ம பிஸ்னஸில் இவனால் கொஞ்சம் இடைஞ்சல் வந்துருமா, வேலை பார்க்குற இடத்துல இவங்களால் ஒரு தொந்தரவு ஏற்பட்டுருமா, இப்போது இடம் மாறலாமா வேண்டாமா, இப்படிலாம் திங்க் பண்ண உங்களுக்கு இந்த குரு வக்கரம் உங்களை என்ன பண்ணுன்னா, மனசில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த காலத்தை மாற்றி கொண்டு போகுது. அப்போ என்ன பண்ண போகிறோம், கடவுள் உங்கள் பக்கம் மிகப்பெரிய கிஃப்டை கொடுக்குறா கிருஷ்ண பரமாத்மா, சிவபரமாத்மா. இந்த சிவபெருமானும் கிருஷ்ண பகவானும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் நம்ம எல்லாரும் மேலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காதல், லவ், லவ் ஆல், எல்லாரையும் நீங்கள் இப்போ விரும்பக்கூடிய இந்த நேரம் ஏற்படும். எல்லோரும் உங்களை விரும்பக்கூடிய நேரம் இப்போ ஏற்படும். ஸோ இந்த நேரத்தில் ஒரு புனிதமாக நம்மளுடைய அன்பு மற்றவங்களுக்கு தெரிய வரும். இதுவரைக்கும் உங்களை பிரச்சனையாக பார்த்தவங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை ஒரு பிரச்சனையாக பார்த்துருப்பாங்க, உங்களை கண்டு பயந்துருப்பாங்க, உங்களை கண்டு விரக்தி அடைஞ்சிருப்பாங்க. அவங்க இப்போ உங்கள்கிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. நீங்களும் பாவம் தானே, உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ நல்லவரா நீங்கள், நீங்கள் இவ்வளோ நல்ல அம்மாவா, நீங்கள் இவ்வளோ நல்ல உறவா எனக்கு அப்படின்னு உங்கள் மீது ஒரு அனுதாபமும் ஏற்படும். ஏன்? இப்போ நீங்கள் எல்லாரையும் விரும்ப போகிறீங்க. அந்த விருப்பத்தோடைய நோக்கம் அவங்க எல்லாரும் உங்களை விரும்ப போகிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு போராட்டங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்க போகுது இந்த நேரத்தில். ஆக இந்த நேரம் நமக்கு கெடுதலான நேரம் இல்லை, பலமான நேரம். இந்த நேரத்தில் நமக்கு நினைச்ச விஷயங்கள் கை கொடுக்க போகுது. எதிர்பார்த்த விஷயங்களில் ஒரு குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். So take diversion. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். Take diversion. நீ இழந்து விடுவாய் என்று நினைத்தாலும், நீ வீழ்ந்து விடுவாய் என்று மற்றவர்கள் நினைத்தாலும் இது எதுவுமே நடக்காது. இந்த இடத்துல குரு உமக்கு கை கொடுத்து உதவ போகிறார். உன் மனசில் இருக்கிற சஞ்சலம், உன் மனசில் இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், இதெல்லாம் நீங்க தன்னம்பிக்கை பிறக்க போகுது, நல்லது நடக்க போகுது. ஆக குரு பகவான் நன்மைகளை கொடுக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது சிவபெருமானையும் கிருஷ்ண பகவானையும் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த நேரத்தில் நல்லது நடக்கும்.